வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி அத்தியாயம் 27. ஈரக்கூந்தலை துவட்டியவாறு கண்ணாடியில் முன் அமர்ந்திருந்த பரணியின் நினைவுகள் முழுவதும் ஜீவாவையே சுற்றியே வந்தது. மனதில் எந்த ஒரு சலனமும் இல்லாது யதார்த்தமாக நடந்து கொள்வது போன்றே தன் இடையை பற்றி தூக்கியதை நினைத்தவள் மனமோ, அவனும் ஒரு ஆண்மகன் தானே, புது மனைவிடம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற கனவுகளும் ஏக்கமும் பல இருக்கும் தானே, ஆனால் தானோ அவனுக்கு எத்தனை பெரிய வேதனையை கொடுக்கிறோம் கலங்கி கொண்டு யோசித்தவாறு இருக்க குளித்து முடித்து இடுப்பில் டவலுடன் வெளியே வந்தான் ஜீவரஞ்சன். அவன் வந்ததை அறிந்தவள் அமைதியாக எழுந்து கொண்டு வந்து பேக்கில் இருந்த ஒரு உடையை எடுத்து வந்து அவனின் முகம் பார்த்தவாறே கொடுத்தாள். அவள் தன்னுடன் இருந்த இந்த ஒரு வாரமாக தான் அரைகுறை ஆடையுடன் இருக்கும்போது தன்னை பார்ப்பதை தவிர்ப்பவளோ இன்று தனக்கான உடையை எடுத்து முகத்தை பார்த்து கொடுக்கிறாள் என்றால் என்ன அர்த்தம்? யோசனையுடன் அதனை வாங்கி கொண்டு அவளின் முன்னே அணிவித்தான் ஜீவரஞ்சன். அவனின் மனதில் இருக்கும் ஆசையைப் போல் தான் ஒரு மனைவியாக அவனுக்கு நடந்து கொள்ள வேண்டுமென நினைத்து செய்ய ஆரம்பித்தாள். ஆனால் அப்போது அவளின் மனம் அறியாத ஒன்று, தான் கடமைக்காக செய்யவில்லை, தன் மனம் விரும்பி செய்கிறோம் என்று. நேரம் செல்ல அந்த அறையில் அவர்கள் இருவரும் மட்டுமே இருந்ததால் மௌன நாடகம் மட்டுமே அரங்கேறி கொண்டிருந்தது. தன் அறை கதவினை யாரோ தட்டும் ஓசை கேட்க பரணி திறப்பதற்கு செல்ல, நீ இரு நான் போறேன் என்றவனோ அவளை தாண்டி முன்னே சென்று கதவினை திறந்தான். அங்கே கார்த்தியும் மகிழந்தியும் நிற்க, நீங்க ரெண்டு பேரும் தானா, உள்ள வாங்க, என்ன விஷயம் உள்ளே விட்டவாறே கேட்க, ஒன்னும் இல்ல அண்ணா, டின்னர் சொல்லியாச்சு, வரதுக்கு 8 மணி ஆகுமா, அதனால நாங்களும் தமிழ் மச்சானும் கடற்கரைக்கு போறோம், கொஞ்ச நேரம் அங்கிருந்துட்டு வரலான்னு நினைக்கிறோம், நீங்க ரெண்டு பேரும் வரீங்களா? இருவரையும் பார்த்து கார்த்திகேயன் கேட்டான். ஜீவாவோ தன் மனைவியை பார்க்க அதை கண்ட மகிழ், பரணி நீ சொன்னாதான் அண்ணன் சரின்னு சொல்லுவான், இப்பெல்லாம் உன்னை விட்டு அண்ணன் நகரவே மாட்டிக்கான், நைட் நேரம் கடற்கரை மண்ணுல உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்க அருமையா இருக்கும், வா பரணி எங்க கூட. பரணியின் கரங்களை பற்றி கொண்டு மகிழந்தி கெஞ்சிதுடன் கேட்க சரி என ஜீவாவை பார்த்து தலையசைத்தாள். அண்ணே அதான் உன் பொண்டாட்டி சம்மதம் சொல்லிட்டால, இப்ப நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் கிளம்பி வாங்க, நாங்க வெளியே வெயிட் பண்றோம் என்ற மகிழ் தன்னவனை அழைத்து கொண்டு வெளியேறினாள். ஒரு நிமிஷம், நான் இதோ உங்க கூடவே வந்துடுறேன் என்றவளோ அலையலையாய் படர்ந்து கிடந்த கூந்தலை இருபுறமும் எடுத்து கிளிப் போட்டு வேகமாய் கிளம்பினாள். அவள் கிளம்பும் விதத்தை கண்டு ரசித்தவாறு இருக்க, வாங்க போகலாம் என்றவாறு முன்னே வந்து நிற்க அவளை அழைத்து கொண்டு வெளியே வர அவர்களுக்காக இரண்டு ஜோடிகளும் காத்திருந்தனர். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பேசியவாறே கடற்கரை நோக்கி நடந்து செல்ல சில்லென்று வீசும் காற்றில் ஆர்ப்பரித்து வரும் கடலலை ஓசை தூரத்தில் வரும்போதே நன்கு கேட்க ஆரம்பித்தது. ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், சென்னையில நைட் நேரம் பீச்சில் இருக்க விட மாட்டாங்கல்ல, இங்க மட்டும் எப்படி விடுறாங்க? தன்னவனை கண்டு மகிழந்தி கேட்க, இங்கேயும் கொஞ்ச நேரம்தான் விடுவாங்கடி என்றான் கார்த்திகேயன். அண்ணி, நீங்களும் அண்ணனும் அடிக்கடி சென்னையில பீச்சுக்கு போவீங்களோ? நீங்க கேக்குறத பார்த்தா அப்படித்தான் இருக்கே கிண்டலுடன் நிறைமதி கேட்க, போமதி நீ வேற, நான் சும்மா தான் கேட்டேன் என்றவளோ வெக்கத்துடன் தன்னவனின் பின்னே மறைந்தாள். மதினி, நீங்க உங்க லவ் ஸ்டோரி சொல்லுங்களேன், அப்படியே நடந்துகிட்டே கேட்கலாம். ஆமா அண்ணி சொல்லுங்க நிறைமதியும் கேட்க அவளோ வெக்கத்துடன் தன்னவனின் பின்னே முழுதாக மறைந்து கொண்டாள். அண்ணா நீ சொல்லுண்ணா, அண்ணி வெக்கப்படுறாங்க, நீங்க எப்படி லவ் பண்ண ஆரம்பிச்சீங்க? தன் அண்ணனிடம் மதி கேட்க அவனோ தங்களின் காதல் கதையை கூற ஆரம்பித்தான். மகிழந்தி பள்ளிக்கு சைக்கிளில் சென்று வரும்போது பைக்கில் கார்த்தி கல்லூரி சென்று வர அப்போது ஆரம்பித்த அவர்களின் காதல் கதையை மெல்ல கூறினான். இருவரும் முதலில் பேச தயங்கியது, காதலை வெளிப்படுத்திய பின் அடிக்கடி பார்த்து கொண்டது, தான் வேலைக்கு சென்னை செல்லும் போது தன் பிரிவினை தாங்க முடியாது ஏங்கி தனக்காக அவளும் சென்னை வந்து ஹாஸ்டலில் தங்கி படித்ததென்று அனைத்தையும் கடற்கரை மண்ணில் அமர்ந்து கொண்டு கூற இருவரின் காதலை கேட்ட அனைவருமே வியந்தனர். அவர்கள் இருவரின் ஒருவரின் மீது ஒருவர் வைத்த நேசம் எத்தகையது! இந்த திருமணம் நடக்க தன் தங்கை பட்ட கஷ்டம் என்னவென்று அண்ணன்கள் இருவருக்கும் நன்றாகவே அந்த நொடி புரிந்தது. சாரிண்ணா, நான் பண்ணது தப்புதான், என்னை மன்னிச்சிடுங்க. தன் அண்ணன் இருவரிடமும் மென்மையாய் மகிழந்தி மன்னிப்பு வேண்ட, நாங்க எல்லாரும் கொடுக்காத அன்பை கார்த்தி கொடுத்ததால தானே நீ அவனை நேசிச்ச, அப்ப தப்பு எங்க மேல தானே, நாங்க தான் உன்னை கவனிக்காம விட்டுட்டோம் ஜீவா மன்னிப்பு வேண்டும் விதத்தில் கூறினான். சரி ஓகே, அதான் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன விட்டுடுங்க என்றான் தமிழன்பன். நான் போய் சூடா ஏதாவது வாங்கிட்டு வரேன், காதல் கதையை சொன்ன எனக்கே பசிக்குது, கேட்ட உங்களுக்கு தூக்கமே வந்திருக்கும் கூறிய கார்த்தி எழுந்து செல்ல அவனுடன் தமிழும் ஜீவாவும் சென்றனர். சரி இப்ப நீ உன்னோட லவ் ஸ்டோரியை சொல்லு, எங்க அண்ணன் மேல உனக்கு எப்படி லவ் வந்துச்சு? நாங்க யாருமே இதை எதிர்பார்க்கல தெரியுமா, நீ வேற சென்னையில இருந்தியா, அதனால நம்பவே முடியல. மகிழந்தியோ நிறைமதியை பார்த்து கேட்க சூடான இஞ்சி டீயும் சுண்டலும் வாங்கி கொண்டு வந்து அவர்களின் மனைவிக்கு தர அதனை வாங்கி கொண்டனர். என்ன ஏதோ பேசிட்டு இருக்கீங்க போல ஜீவா கேட்க தான் கேட்டதை கூறிய மகிழந்தி தன் அண்ணனும் அண்ணியும் பார்க்க அவளும் தன்னுடைய காதல் கதையை கூற உருகி கரைந்தான் தமிழன்பன். கூறும்போது பரணியை பற்றிய பேச்சுக்கள் அடிக்கடி மதி இழுக்க அது என்னவோ ஜீவாவுக்கு சரியாக படுவதாக தெரியவில்லை. அப்போ நீ லீவ் டைம் ஊருக்கு வர்றதெல்லாம் எங்க அண்ணனை பார்க்கத்தான். சரியானவதான் நீ, அன்னைக்கு திருவிழால எங்க கூட தானே இருந்த, ஒரு வார்த்தையாவது இதை பத்தி பேசிருப்பியா? எங்க கூடவே இருந்துட்டு என் அண்ணனை சைட் அடிச்சிருக்க, எங்க போட்டோ காட்டு என்ற மகிழ் அவள் கரங்களில் வைத்திருந்த கைபேசியை வாங்கி பார்க்க முழுவதும் தமிழ் அன்பனின் போட்டோ விதவிதமாக நிறைந்திருந்தது. பரணி இங்க பாரேன், தமிழ் அண்ணா எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு இந்த போட்டோல பாரேன், அப்புறம் இங்க பாரேன், அன்னைக்கு நம்ம பொங்க வைக்கும் போது அண்ணனும் நீயும் ஒன்னா இருந்தது. தான் என்ன கூறுகிறோம் என்பதை உணராது மகிழந்தி உரைக்க அதை கேட்ட மதியோ பரணிக்கு ஒவ்வொன்றாக மகிழ் காட்டுவதைக் கண்டவள் தன்னவனை பரணி காண்கிறாள் என்பது மதியின் மனதுக்குள் அக்னி பிளம்பாய் பொங்கியது. மதியின் இந்த முகத்தை யாரும் பார்க்காமல் இருக்க ஜீவா மட்டும் அதனை கண்டறிந்தான். இப்போது பரணியை தான் திசை திருப்ப வேண்டுமென புரிய வேகமாக எழுந்தான் ஜீவரஞ்சன். ஜீவா வேகமாய் எழுந்ததும், என்னாச்சு மச்சான்? கார்த்திகேயன் கேட்க, போகலாம், நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல்ல, பேசிக்கிட்டு இருந்ததால நேரம் போனதே தெரியல. அங்க அம்மா அப்பா பெரியப்பா எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல. கையிலும் ஃபேண்டிலும் ஒட்டி இருந்த மணலை தட்டியவாறே கூற மற்றவர்களும் அதன் பின்னே நேரமானதை உணர்ந்தனர். ஆமால்ல, சரி வாங்க போகலாம் என்ற தமிழ் எழுந்திருக்க அனைவரும் சொல்வதற்கு எழுந்து நின்றனர். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல, எனக்கு இந்த இடமும் இங்க இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. பரணி மெல்ல ஜீவாவை கண்டு தயக்கத்துடன் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், ஒழுங்கா வா, முதல்ல போகலாம். கோபத்துடன் கூறியவன் முன்னே செல்ல பரணியின் முகம் வாடிப்போய் சுருங்க மற்றவர்களோ அவளை தவிப்புடன் கண்டனர். அங்க எல்லாரும் வெயிட் பண்றாங்களா, அதான் அண்ணன் அப்படி சொல்லியிருப்பான், நீ எதுவும் நினைச்சுக்காத பரணி. அவளின் கரங்களை பற்றி கொண்டு மகிழந்தி ஆறுதல் கூற, ஆமா பரணி, மகிழ் சொல்றது சரிதான், நீ கவலைப்படாத, நம்ம வேணும்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் வரலாம். தமிழும் அவளுக்கு ஆறுதலாய் கூறினான். அவளோட புருஷனுக்கே இல்லாத அக்கறை இவருக்கு எதுக்கா, ச்சே! எரிச்சலுடன் மனதுக்குள் புலம்பிய மதி தன்னவனை அழைத்து கொண்டு வாங்க போகலாம் என்றவாறு அங்கிருந்து கிளம்பினாள். அதன் பின் தாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வர உணவு உண்ணும் இடத்தில் பெரியவர்களும் காத்திருக்க அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பேசியவாறே உண்டு முடித்தனர். சரி, எல்லாரும் ரூமுக்கு போங்க, நாளைக்கு கடல்ல இன்னொரு தடவை குளியல் போட்டு சாமியை கும்பிட்டு வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு சாயந்தரம் கிளம்பலாம் ஆதிநாதன் கூற அனைவரும் சரி என்று அவரவர் அறைக்கு சென்றனர். தன் அறைக்கு நுழைந்த பரணி படுக்கையில் அமர தான் அவளிடம் முகத்தில் அடித்தார் போன்று கூறியதும் அவளின் முகம் வாடி கிடப்பதை நன்கு அறிந்திருந்தான் ஜீவா. உணவு உண்ணும் போது கூட அவள் யாரிடமும் சரியாக பேசாதது இப்போது அமைதியாக இருப்பது ஒரு மாதிரி தோன்ற அவள் அருகில் வந்தான். சந்திரா அவளின் முன்னே வந்து நின்று அழைக்க, சொல்லுங்க என்றவாறு அமைதியாக எழுந்து நின்றாள். வா போகலாம். இந்த நேரம் எங்க போக சொல்றீங்க, மணி 9 ஆகுது. கொஞ்ச நேரம் போய் அப்படியே அந்த கடற்கரை மண்ணுல உட்காந்துட்டு காத்து வாங்கிட்டு வரலாம் என்றதும் அவளோ வியப்புடன் அவனின் முகம் கண்டாள். என்னாச்சு, நீ தான் உனக்கு அந்த இடம் பிடிச்சிருக்குன்னு சொன்னேல, அப்புறம் என்ன, வா போகலாம். இல்ல ஆனா இந்த நேரம் அங்க விடுவாங்களா? 10 மணி வரைக்கும் அங்க இருக்கலாம்னு கேட்டுட்டு தான் வந்தேன். எப்படியும் வரும்போது வேன்ல நீ தூங்குனதால இப்ப தூங்க வராது, அதான் போயிட்டு வந்துடலாம் வா என்க சரி என்றவாறு அவனுடன் தனிமையில் கிளம்பினாள். அவர்கள் எடுத்ததற்கும் ஹோட்டல் அறைக்கும் பக்கத்திலேயே கடல் இருந்ததால் வசதியாக இருக்க 5 நிமிடத்தில் கடலுக்கு அழைத்து வந்தான் ஜீவா. சிறிது நேரம் இருவரும் எதுவும் பேசாமல் அமைதியாக நடக்க மௌனத்தை கலைக்க ஆரம்பித்தவனோ வா உட்காரலாம் என்றவாறு அங்கே அமர அவன் அருகில் அமர்ந்து கொண்டாள் பரணி.
சந்திரா, இதுக்கு முன்னாடி நம்ம யாரோ, ஆனா இனிமே நீ என்னோட மனைவி, நான் உன்னோட கணவன். இந்த பந்தம் பிரிக்க முடியாத ஒண்ணு. நான் இந்த ஒரு வாரமா உன்னை பத்தி புரிஞ்சுக்க முயற்சி பண்ணேன். கொஞ்ச நாள் தான் என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. எல்லாரையும் மாதிரி என்னால எந்த ஒரு விஷயத்தையும் மனசுல வச்சிருக்க முடியாது, பட்டுன்னு சொல்லிடுவேன். நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னா ரெண்டு பேருக்குள்ள முதல்ல புரிதல் வேணும்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற? பொங்கி வரும் அலைகளை கண்டவாறே ஜீவா கேட்க, நீங்க சொல்றதும் சரிதான், நானும் அதைத்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் மென்மையாய் கூறினாள். நம்ம சின்ன வயசுல இருந்தே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து வளர்ந்தவங்க தான். ஆனாலும் நீ என்ன பண்ணுவ, உனக்கு என்ன பிடிக்கும், நீ எப்படியெல்லாம் நடந்துக்குவேன்னு ஒண்ணுமே எனக்கு தெரியாது. என்னை பத்தி உனக்கும் தெரியாது. ஆனா இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். இப்போது அவள் புறம் திரும்பி அமர்ந்து பேச, அவன் நினைத்தால் ஒரு நொடியில் தன்னிடம் மனைவி என்ற உரிமையை எடுத்துக்கொள்ள முடியும். இத்தனைக்கும் தான் அவனுக்கு சிறுவயதிலிருந்தே தெரிந்த பெண். அப்படி இருந்தும் அவன் தன்னை பற்றி புரிந்து கொண்டு தன்னுடன் வாழ நினைப்பதை நினைத்தவள் மனமோ அவன் தனக்கு கிடைத்ததை எண்ணி முதல் முறை சந்தோஷமும் நிம்மதி உணர்வும் கொண்டது. என்னாச்சு, ஏன் அமைதியா இருக்க? அசதியா இருக்கா என்ன? வா போகலாம் என்க இப்போதும் கூட அவன் தனக்காக கேட்பதை கண்டவளோ அவனிடம் தன் மனதை மெல்ல இழக்க ஆரம்பித்தாள். இல்ல, கொஞ்ச நேரம் இருக்கலாம் என்றவளோ தயக்கத்துடன் அவனின் தோளில் சாய, அதை உணர்ந்தவன் மனமும் மகிழ அந்த ஏகாந்த சூழலை ரசித்தவாறு அவளை தன்னுடன் அணைத்து கொண்டான் ஜீவா. உங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை தானே? தயங்கிக் கொண்டே கேட்டாலும் மனமோ அவன் விரும்பித்தான் திருமணம் செய்து கொண்டேன் என கூற வேண்டுமென ஏங்கியது. இந்த கேள்விக்கு பதில் எனக்கு தெரியல சந்திரா. நமக்கு இன்னும் அதிக நாட்கள் இருக்குல்ல, புரிஞ்சுக்கலாமே. தன் தோளோடு அணைத்து கொண்டவளை வருடியவாறே கூறினான். மறுநாள் விடியல் ஆதிநாதன் கூறியது போலே காலையிலேயே கடலுக்கு குளிக்கச் சென்றனர். இப்போது பரணி பயமில்லாது ஜீவாவுடன் கடலுக்கு அவனின் தீண்டலை ரசிக்கவே செல்ல அவள் மனதிற்கோ அது புரியாமல் இருந்தது. ஜீவாவின் ஒவ்வொரு தீண்டலும் அவள் உணர்ந்து உரிமையுடன் தன்னவள் மீது தீண்ட வேண்டுமென்றே தன் கரம் கொண்டு எல்லை மீறி பயணிக்க அவளோ சினுங்கிக் கொண்டு அலையிலும் பயத்திலும் அவனை அணைத்து கொண்டாள். இருவரின் இந்த சந்தோஷமும் பெரியவர்களையும் சந்தோஷப்படுத்த திடீரென்று முடிவான அவர்களின் திருமண வாழ்க்கை இதுபோல் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென வேண்டி நிம்மதியாக உணர்ந்தனர். அதன் பின் அங்கிருந்த நாலு கிணற்றுக்குள் தீர்த்த தண்ணீர் ஊற்றிக்கொள்ளச் செல்ல படிப்படியாக கீழே சென்று கொண்டிருக்கும் கிணற்றைக் கண்டு பயந்த பரணி ஜீவாவின் கரங்களை வெளியே வரும் வரை பற்றி கொண்டே இருந்தாள். கோவிலுக்கு சென்று வரிசையில் நின்று முருகனை தரிசித்த பின்னே மண்டபம் போன்று சுற்றி கட்டப்பட்டிருந்த தூண்களையும் கல்வெட்டுகளையும் புகைப்படங்களையும் மற்ற கடவுள்களையும் தரிசித்து கோவிலை விட்டு வெளியே வந்தனர்.
மணியை பார்க்க அதுவோ மதியம் 12 காட்ட அனைவருக்குமே அசதியாக இருந்தது. நல்லபடியாக முருகனை தரிசித்து விட்டதால் மற்ற இடங்களுக்கு செல்ல மாலை வரலாம் என முடிவெடுத்து விடுதிக்கு கிளம்பினர். விடுதிக்கு வந்து உடையை மாற்றிவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுக்க இரவினை போன்றே இப்போது பரணியும் ஜீவாவும் தயக்கமின்றி ஒரே படுக்கையில் படுத்துக்கொண்டனர். அதன் பின் நேரம் செல்ல திருச்செந்தூர் கோவிலில் இருக்கும் வள்ளி ஒளிந்த குகைக்கு சென்று அதையும் தரிசித்துவிட்டு கடைவீதி, யானை மற்றும் கடற்கரை ஓரமாக இருக்கும் தெற்கில் இருக்கும் சிவன் கோவில் என்று அனைத்தையும் சுற்றி பார்த்து அன்றிரவு கிளம்ப முடிவு செய்தனர். இந்த இரு நாட்களில் ஜீவாவிற்கும் பரணிக்கும் சற்று நெருக்கம் வந்திருக்க தன் ஊருக்கு சென்ற பின் தங்களுக்கு வரப்போகும் பிரச்சனையை அறியாது மகிழ்ச்சியாக அனைவருடனும் கிளம்பினர். நன்றி.